Hi friend.
Hi friends, இன்றைக்கி வந்து ஒரு 30லேருந்து 40 தாத்தா பாட்டிங்களுக்கு நேற்று நீங்கள் கமெண்டில் சொல்லியிருந்த மாதிரி தயிர் சாதம் அன்னதானம் கொடுக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஷா வந்து என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சிருச்சு, தயிர் கிளறி விடு நிஷா.
கொஞ்சம்
அது உப்பு டப்பாலாம் எடுத்து வச்சுருக்கா நிஷா, எப்படி உப்பு பத்தலை அப்படின்னா.
உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பாடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிடலாம். சாப்பாடை காமிக்கலையே நம்ம கிளறினதை. ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், சாப்பாடு கிளறினதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படிதான் இருக்கும் தயிர் சோறு. பார்த்தீங்கன்னா செல்வா வந்து குழச்சிட்டே குழச்சிட்டேங்கிறாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சாப்பாடும் கட்டியாச்சு.
குண்டா காலி ஆயிடுச்சு.
ஆமாம், எவ்வளோ சாப்பாடு நிஷா கட்டியிருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு 30லேருந்து 40 தாத்தா பாட்டிங்களுக்கு நேற்று நீங்கள் கமெண்டில் சொல்லியிருந்த மாதிரி தயிர் சாதம் அன்னதானம் கொடுக்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட். ஸோ வெயிலுக்கு குளு குளுன்னு நம்ம வந்து தயிர் சாதம் வந்து கொடுக்க போகிறோம்.
ஓகே, நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ சாப்பாடு வருதுன்னு பார்க்கலாம், தாத்தா பாட்டி கொடுக்குறத பார்க்கலாம், நாளைக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு பிக்கஸ்ட்டு ஒரு செலிப்ரேஷன் பண்ண போகிறோம், அதுவும் அன்னதானம் தான்.
நாளைக்கு வேணாம், நாளை கழிச்சு என்ன கொடுக்கலான்றத ஜூஸா சாப்பாடா அதில் மட்டும் ஏதாவது சொல்லுங்க.
நாளைக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுலேயும் வெரைட்டி ரைஸா இல்லை ஜூஸா சர்பத்தா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க.
ஆமாம், நாளைக்கு பெரிய அன்னதானம் பண்ண போகிறேன் நிஷா, அதை டிசைட் பண்ணியாச்சு, அதனால் அது சர்ப்ரைஸ், நாளைக்கு வீடியோவில் பாருங்கள். ஓகே நிஷா, இப்போ எல்லாம் சரியா?
ஓகே,
ம், வாங்க பார்ப்போம் என்னென்ன சமைச்சு வச்சுருக்கா அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஷா வந்து என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சிருச்சு, தயிர்.
கொஞ்சம் குழஞ்சிரல, தயிர் சாப்பாடே குழஞ்சுதான் இருக்கணும். வெறையா இருந்தால் அது வந்து வெரைட்டி ரைஸுக்கு தான். லெமன் சாதம் புளி சாதத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா வெறையா இருக்கும். அது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு வந்து நல்லா இருக்காது.
ஓகே, அப்புறம் தயிரை தாளித்து வச்சுருக்கு, ஏன்னா வந்து சளி பிடிக்காமல் இருக்கும் அப்படின்ட்டு.
ஆமாம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு
ஊற்றி விடு, ஊற்றி விடு, எல்லாத்தையும் ஊற்றிடு, எல்லாத்தையும் ஊற்றிடு அப்படியே.
நல்லா திக்காக பால் மாதிரி இருக்கு தயிர்.
ஓகே, அப்படியே கேரட்டை தூவி விடு மேலே. அழகா நிஷா ஒரு போட்டோ எடுத்துருவோம். ஓகே, சூப்பர் நிஷா, கிளறி விடு நிஷா. அது உப்பு டப்பாலாம் எடுத்து வச்சுருக்கா நிஷா, எப்படி உப்பு பத்தலை அப்படின்னா.
உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம் அப்படின்னு.
தயிர் சாதம் இப்படி தான் இருக்கணும், ஆனால் கட்டுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆ கலரவானா?
ஆமாம்,
ஆ கொண்டா.
கலர்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பாடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிடலாம். சாப்பாடை காமிக்கலையே நம்ம கிளறினதை, இருங்க பார்ப்போம். ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், சாப்பாடு கிளறினதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படிதான் இருக்கும் தயிர் சோறு. பார்த்தீங்கன்னா செல்வா வந்து குழச்சிட்டே குழச்சிட்டேங்கிறாரு. இப்படிதானங்க இருக்கும். நீங்களே பாத்துங்க தயிர் சோறு பச்சை மிளகா போட்டு சூப்பராக இருக்கு.
ஓகே,
சரி ஓகே, இப்போ நம்ம வந்து கட்டிடலாம்.
சரி சரி,
செல்வா வந்து வச்சு வச்சு தருவார், நான் கட்டுறேன்.
ஓகே, சாப்பாடு கட்டி கொடுத்தரலாம் நம்ம. உனக்கு துவையல் நீ வச்சிருவீல்ல?
நாளைக்கு ஒரு பிரம்மாண்டமான செலிப்ரேஷன் நிஷா செய்ய போகிறா. அது என்னன்னு நாளைக்கு வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி திங்ஸ் எல்லாம் அதுக்கு வாங்கிட்டு வரணும். இன்னைக்கு ஸ்பான்சர் யார் அப்படின்னா வந்து
தரணி ஸ்ரீதியா.
சரி,
இஷான் தானே நீ சொல்ல வந்த? இஷான் தானே சொல்ல வந்த?
நான் எங்கள் அம்மா பேரை சொல்லலான்னு பார்த்தேன்,
சரி சொல்லு.
தாரணிஸ்திரியா.
பரமேஸ்வரி தரணி ஸ்ரீதியா.
நம்ம அதே மாதிரி நம்ம பங்குனி உத்திரம் 2 நாள் வருது இந்த வருஷம். 2 நாளையில ஒரு நாள் நம்ம அன்னதானம் செய்ய போகிறோம் பங்குனி உத்திரம் அன்னைக்குன்னு. அது என்னைக்குன்னா வந்து பங்குனி உத்திரம் முதல் நாள் நம்ம செய்யலை. ஏன்னா வந்து நிஷா வந்து அன்னைக்கு கோயிலுக்கு போயிடுவாங்க, இங்கே திருவிழா. மறுநாள் வேணா செஞ்சுக்கலாம். அன்னைக்கும் 2 நாளைக்கு பங்குனி உத்திரம் தான், 2 நாளையில செஞ்சுருவோம் ஒரு நாள். கவரெல்லாம் போடு.
சரியா?
நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தது, கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் கமெண்ட் ஓட் பண்ணியிருந்தது வந்து இதுதான். இது தயிர் சாப்பாடு.
தயிர் சாப்பாடு கொடுங்க, தயிர் சாப்பாடு கொடுங்க.
ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருந்தது என்னன்னா, தயிர் சாப்பாடுக்கு வந்து
பருப்பு துவையல்.
பருப்பு துவையல் பிளான் பண்ணியிருந்தது.
ஆனா எங்க அத்தை வந்து தயிர் சோத்துக்கு எள்ளு துவையல் தான் கொடுக்கணும். என்னடா எனக்கு வந்து தரணிசுக்கு துளாராசிக்கும் செல்வா துளாராசிக்கும் இதுதான் வந்து கொடுத்தா நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அதே கொடுத்துடலாம் அப்படின்லாம் வந்து முடிவு பண்ணி அதை வந்து ரெடி பண்ணி நேற்று அதுக்கே எல்லா ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு
டச்சிட்டு போனதால கட்டுற கொஞ்சம் இதா இருக்கு. அதான
இல்லை கட்டுறதுக்கு இதால இல்லை, இந்த மாதிரி கட்டி வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. அது என்னைக்குன்னு பார்த்து டிராக்டர் சவுண்டு வர டொர்ன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. நாளைக்கும் நிஷா ரொம்ப பிஸி, இன்னைக்கும் பிஸி.
நான் எப்பயுமே பிஸி தாங்க. வீட்டுல இருந்தாலும் நான் சும்மானே இருக்க மாட்டேன். ஏதாவது எனக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கூட உட்கார முடியாது, இந்த அளவுக்கு வேலை இருக்கும்.
ஆமாவா இல்லையா?
தரணீஸுக்கும் கொஞ்சம் சாப்பாடு டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்து விடலாம்ல, நல்லா சாப்பிடுவோம்.
அவருக்கு இந்த கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டால் பிடிக்காது. அதில் கேரட் வேற மழை சாரல் மாதிரி கிடக்கு, அதுவும் பிடிக்காது அவருக்கு.
ஓகே, ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கமாண்டில் ஃபஸ்ட்டு கமாண்ட் இருக்கும்ல, அதில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும் பேக் டு பேக், அதனால சொல்கிறேன்.
நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணால் கூட கேட்டுருவோம், நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டோம். ஏன்னா அவ்வளோ ஃபோன் வரும், அதனால தான்.
கட்டுரி பர்க்கு பர்க்குன்னு கட்டுரி,
கட்டிக்கிட்டு தானே இருக்கேன், உட்கார்ந்தா இருக்கேன்.
டைம் ஆயிடுச்சு. அப்புறம் தியா வேறு ஸ்கூலில் கூப்பிட்டு வர போகணும். ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக கட்டிட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். சரியா சார்?
ஓகே,
ஓகே.
ஏன்னா பேசாமயே நாங்கள் கட்டிக்கிட்டே இருந்தோம்னா
ஆமாம், அது போர் அடிக்கும், கட்டிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சாப்பாடும் கட்டியாச்சு.
குண்டா காலி ஆயிடுச்சு.
ஆமாம், எவ்வளோ சாப்பாடு நீ சார் கட்டியிருக்க?
தெரியல, இருங்கப்பா.
நீட்டாக கட்டியாச்சு.
2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 27, 28 சாப்பாடு இருக்கு.
28 சாப்பாடு, 30 சாப்பாடு இது பண்ணோம்.
குழையாம இருந்துச்சுன்னா 30 சாப்பாடு வந்திருக்கு. குழஞ்சனால 28 சாப்பாடு.
ஆமாம்,
வெண்பொங்கலும் அப்படிதான். நாங்கள் வந்து 15 30 பேத்துக்கு சாப்பாடு கணக்கு பண்ணி போட்டோம்னா ஃப்ரைட் ரைஸ் இது வெரைட்டி ரைஸ் கொடுக்கறதா இருந்தா 30 சாப்பாடு வரும். இந்த மாதிரி வெண்பொங்கல் தயிர் சாப்பாடு கொடுக்கையில 28 26 அப்படி வந்துடும்.
ஓகே, சரி, ஓகே, கொடுத்துட்டு வாங்க.
அதானே.
இருக்கு இருக்கு இருக்கு, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
ஒரு கையை நீட்டுங்க, உங்களுக்கு என்ன கொடுக்க விடுங்க.
எல்லாருமே முடியாதவங்க தான் வாங்கிக்கோங்க, ஒவ்வொன்றா வாங்கிக்கோங்க.
எழுது வாங்கிட்டு முடியாதவங்க.
தயிர் சோறு பாட்டி. இங்கே பாருங்க, அந்த தாத்தா அந்த வயல் வேலையெல்லாம் செய்கிறாங்க. இங்கே தான் வந்து டிராக்டரி ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அந்த தாத்தா ஐயே என் காலெல்லாம் கொலையாகுது. இங்கே பாருங்க தாத்தா, இந்தாங்க சாப்பாடு. போட்டா வேணுமா வேணாவா? போடவா வேணாவா? ஆ இந்தாங்க சாப்பிடுங்க. தயிர் சாப்பாடு இருக்குது, எள்ளு துவையல் இருக்குது. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு என்னோட சாப்பாடு சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எடுத்துட்டீங்களா போட்டா?
எடுத்துட்டேன்.
சரி.
சரி போயிட்டு வாங்க.